செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட திருவிடந்தை ஊராட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பசுமை தாயகம் சார்பில் நீர்நிலைகளை பாதுகாக்க வலியுறுத்தி ஒன்றிய செயலாளர் தீனா தலைமையில் மாநில வன்னியர் சங்க செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம், மத்திய மாவட்ட செயலாளர் காயர் ஏழுமலை ஆகியோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது இவ்வாறு தெரிவித்தனர்.
பசுமை தாயகம் சார்பில் தமிழகம் முழுக்க நீர்நிலைகளை காப்போம், ஏரிகளை காப்போம், குளங்களை காப்போம் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிற கிராம சபை கூட்டத்தில் தமிழகம் முழுக்க இருக்கிற அத்தனை ஊராட்சிகளிலும் ஏரிகளை பாதுகாப்பதற்கு தமிழக அரசை வலியுறுத்தி பசுமை தாயகம் சார்பில் மனுக்களை கொடுக்க உள்ளோம். அதற்கு முன்பாக ஏரிகளுக்கு முன்பாக சென்று அரசை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் அரசு தூங்கிக் கொண்டிருக்கிறது, நீர்நிலை காக்க வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் இன்றைய தினம் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் திருவிடந்தை கிராமத்தில் முன்மாதிரியாக இந்த ஏரிகளை குளங்களை பாதுகாப்போம் என்ற முழக்கத்தோடு இங்கே கூடியிருக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிற ஏரிகளை தனியார் ஆக்கிரமித்து சுமார் ஐந்து கோடி ரூபாய் அளவு மண்ணை இந்த ஏரியிலிருந்து எடுத்து அவர்கள் சொந்த உபயோகத்துக்காக எந்தவித அனுமதியுமின்றி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை உடனடியாக தமிழக அரசாங்கம், வருவாய்த்துறையும் குறிப்பாக திருப்போரூர் ஊராட்சி ஒன்றியம் இதில் தலையிட்டு இங்கே எடுக்கப்பட்டிருக்கிற மண்ணின் அளவை கணித்து அவர்களுக்கு உடனடியாக தண்டம் விதித்து அந்த மண்ணை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இது தனியாருக்கு பயன்படுத்துவதற்காக அந்த மண் அல்ல, இது மக்கள் சேவைக்காக இப்போது ஆங்காங்கே நிலங்களுக்கு பாதுகாப்பதற்காக இது போன்ற வண்டல் மண்ணுகளை எடுத்துக்கொள்ளலாம் என்ற அனுமதி இருந்தும் நம்முடைய மாவட்டம்லாம் அந்த அனுமதி இல்லாமல் இருக்கிறது. ஆனால் தனியாருக்கு மட்டும் எப்படி இந்த அனுமதி கிடைத்தது என்பதை அரசிற்கும் இங்கு இருக்கிற உள்ளாட்சி நிர்வாகத்தையும் கண்டிக்கிற வகையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த தனியார் எடுத்திருக்கிற இந்த மண்ணின் அளவை உண்மையான எந்த லஞ்ச லாவணியும் இல்லாத ஒரு அதிகாரியை அனுப்பி இதை கணக்கிட்டு அவர்களுக்கு தண்டம் விதித்து அந்த மண்ணை அப்புறப்படுத்த வேண்டும் எங்களுடைய கோரிக்கை. அதை உடனடியாக தமிழக அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இங்கு வருகிற தனியார் நிறுவனத்திற்கு ஏரியிலிருந்து சாலை போடப்பட்டிருக்கிறது, அதையெல்லாம் துண்டிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.